உண்மையில் விநாயகர் உயிர் வாழ்வதற்கான மூணு ஆதாரங்கள். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும்னா ஓம் கணேசன் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு விநாயகர் சிலையை வெளியே வச்சிருக்காங்க. ஸோ அந்த சிலையிலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லாமல் பல மணி நேரமாக அதுலேருந்து கண்ணீர் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா லிட்டர் கணக்கில் தண்ணி வந்திருக்கு. அந்த தண்ணியில் என்ன ஒரு அதிசயம்னா அது உப்பு கரிச்சிருக்கு, அதாவது உப்பு தண்ணியாக இருந்திருக்கு. அது உப்பு சுவையில் இருந்தாலும் அது பால் கலரில் இருந்திருக்கு. லிட்டர் கணக்கில் அந்த சிலையிலேருந்து எப்படி தண்ணீர் வந்ததுன்னு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாக இருக்குது. ரெண்டாவது, விநாயகர் சதுர்த்திக்கு வைக்கப்பட்ட விநாயகரை ஒருத்தர் போய் ஆற்றுல கரைக்க போயிருக்காரு. ரொம்ப சின்ன விநாயகர் தான். ஆற்றுல சரியான நீரோட்டம் இருந்திருக்கு. அவரை பிடிக்கிறதுக்காகவே அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் சுற்றி நின்றுருக்காங்க. அவ்வளோ தண்ணி அடிச்சு போயிட்டுருக்கு. ஆனால் அவர் வச்ச அந்த சின்ன விநாயகர் அந்த ஆற்றுல அடிச்சிட்டு போகாமல் திரும்பவும் அவர்கிட்டே ரிட்டர்ன் வந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப சின்ன விநாயகர். அந்த இடத்துல தண்ணி போகிற வேகம் ஒரு ஆளையே இழுத்துட்டு போகிற அளவுக்கு தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த சின்ன விநாயகர் சிலை தண்ணியில் வச்சோடனே திரும்பவும் அவர் கைக்கே வந்திருக்கு. மூணாவது, அதே விநாயகர் சதுர்த்தியில் ஒருத்தர் அந்த விநாயகர் சிலைக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போதே அவர் மயங்கி கீழே விழுந்தார். விழுந்து அவர் எழுந்திரிக்கவே இல்லை. அவருக்கு ஏதோ ப்ராப்ளம் போல. ஆனால் விநாயகர் சிலைக்கு பக்கத்தில் வச்சிருந்த அந்த கொடி அவர் மேலே விழுந்து அவரை எழுப்பி விட்டுருக்கு. அதாவது அவர் உயிரியை காப்பாற்றிருக்கு.